என்பா நான் சொல்றதை கவனமா கேட்டுக்க யாருக்கும் எதிரி ஆகாமலும் யாரையும் எதிரியாகாமலும் ஒருத்த வாழ கத்துக்கணும் இது என்னோட அனுபவமும் இந்த தனிமையும் எனக்கு கத்து கொடுத்துச்சு நான் சொல்றதை கேளு எந்த நிமிஷமும் ரியாஸ் வரலாம் நீ அடிச்சு விட்டது மண்புழு இல்ல ஆகும் கடிச்சா தெரியல ஆரடி அவங்கள பத்தி நான் சொல்லித்தான் தெரியணுமா நீ சுடாம விட்டது உன்னோட துரதிருஷ்டம் ஒரு குடும்பம் ஒரு குலம் ஒரே ரத்தம் குருக்ஷேத்திர யுத்தத்துல எதிரிங்க வெளியில இருந்து வரல மத சண்டையும் இல்லை குண்டடிப்பட்டு குத்தும் கொலை உயரமா அன்னைக்கு நான் உன்னை ரோட்ல பார்த்தப்போ அரை மயக்கத்துல ஏன் தோலை பிடிச்சுக்கிட்டு நீ சொன்ன ஜாதி பார்க்காம மதம் பார்க்காம தொழில் பார்க்காம என்ன ஒரு மகனா பாருங்க பார்த்துக்கிட்டேன் அதுக்கு பலனா ஒன்னு ஆசைப்பட்ட இந்த கிழவனோட கட்ட அனாத பணமா போக ஆமா நீ என் மகன் என் சொந்த மகன் என்னோட சொத்து நீ சம்பாதிச்சு பல லட்சங்களை முன்னாடி கொட்டின அதுல இருந்து ஒரு சல்லி காசு கூட எனக்காக நான் எடுத்துக்கல எல்லா வீட்ல சேஃப்டியா தான் இருக்கு நீ செய்யறது தப்புன்னு தெரிஞ்சோம் உபதேசம் பண்றதுக்கு எனக்கு எவ்வளவு கிடைச்சோம் ஒரு முறை கூட தடுத்ததில்லை ஏன் தெரியுமா தப்பு பண்றவன் திறந்துறதுக்கு என்னைக்காவது ஒரு வாய்ப்பு வரும் உனக்கு இப்ப வந்திருக்கு ஆனா யாரோ எங்கிருந்தோ என்ன கூப்பிடுற மாதிரி இருக்கு மனசுக்குள்ள பாபா நீ கிளம்படா இல்ல நீ கிளம்புடா சூறாவளிய போல பாரத்தை கிடைச்சுக்கிட்டு இல்ல உங்களை தனியா விட்டுட்டு எங்கி மாட்டேன் மாராணம் விரும்புறப்ப கிடைக்கிறது புண்ணியம் இந்த நெஞ்சில ஒரு குண்டை பாய்ச்சிட்டு இங்கே எங்கே நான் இன்பான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என் கிட்ட வர்றதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இந்த தில்லு பணத்து மேல உனக்கு இருக்கிற ஆசை நான் சம்பாதிச்ச கோடிகளோ நான் செஞ்ச பாவங்களும் சொந்த இன்பாவுக்கும் அரவிந்துக்கும் இடையில இடைஞ்சலா இல்லாம இருந்தா தர்மராஜ் நீ கனவுல கூட நினைச்சு பார்க்காத பணத்தை உனக்கு நான் தர ஒண்ணு நம்புறேன் இன்னொரு விஷயம் என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு எனக்கே ஆப்பு வைக்க நினைச்ச தேனி மாவட்டம் கம்பம் புதுப்பட்டியில தங்கராசோட கடைசி மவனை உன் குடும்பத்தை மொத்தமா எரிச்சிருவேன் அதுவும் என்ன பத்தி நல்லா தெரியும்ல மும்பைல நான் களை காக்கி தலைங்க எத்தனைன்னு எனக்கே தெரியாது உணர்ச்சி வசப்பட்டு உன் போலீஸ் புத்திய என்கிட்டய காட்டணும்னு வச்சுக்க இந்த அரவிந்தனோட வழியில நீ ஒரு அபசகுணம்

நம்ம ஃபேக்டரியில் இருக்கிற கல்லு உடைக்கிற மிஷினை வச்சு அவனை கொண்டுலாம் கல்லுக்கு எதுக்கடா வேலி புல்லுக்கு எதுக்கடா கோடாலி ஏய் பரதா அந்த பிரச்சனையை அவங்கிட்ட விட்டுரு அவன் கச்சிதமா அந்த வேலையை செஞ்சு முடிப்பான் கிரிமினல் வக்கீல் என்னடா ம் அவனை செய்யணும் செஞ்சா எனக்கு தூக்கம் வரும் இனியும் நம்ம பொறுமையா இருக்கிறது முட்டாள் தனம் இருந்தா நம்ம டங்கு வர கிழிச்சிருவான் செய்யற வேலை எதையும் விசிறில்லாம முடிக்கணும் वो पड़ रहा है उन्हें याद कौन? अली, अली, सुन, जो करना जल्दी करो, अपोसस करने के लिए वक्त नहीं है, अली, मुझे बाबा को कनेक्शन दे दो। जी सर, नहीं, के बार नो अपनी करता तबरे भरे ये तो बनाले पेशना गेट करे, वो नहीं रखना विरम लेन தெரியும்பாவோட ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் இருக்கு நீ இங்க இல்லாததால நிறைய பேர் தலை தூக்கிட்டாங்க அக்பர் ஷாவும் கண்ணுல விளக்கண்ண விட்டுட்டு அவங்க எந்த பாபா அதுக்கு முன்னாடியே இங்க ஒரு ஆள் என்ன கண்டுபிடிச்சிட்டா பவர்ல இருக்கிற ஒருத்த போலீஸ் ஆபீசர் என் தலைக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பு எனக்கு வாழ்க்கையை நல்லாவே புரிய வச்சுட்டீங்க எனக்கு பணம் வேணும் எவ்வளவு வேணும் எத்தனை லட்சம் வேணும் பர்ச்சீஸ் லாக் ஆ எங்க எப்படி அனுப்பணும் என்னோட அட்ரஸ்ல வேண்டாம் இங்க டவுன்ல எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான் ஆஹ் அட்ரஸ் சொல்லு கே பி வருகி கேர் ஆஃப் சாய்ஸ் பார் ஆஹ் के केपीवर की कैराफ के चाइस बार